அந்த ஒளி நிறைந்த ஒவ்வொரு கண்ணாடியிலும் ஒவ்வொரு லட்சணமும் அன்பின் ஒளி சூழ்ந்து விளங்குவதை நான் காண்கின்றேன். கடவுளின் நீதி கூட பிற லட்சணங்கள் அனைத்தையும் விட மிகுதியாக அன்பின் ஒளி பெற்று விளங்குவதாகவே எனக்கு தோன்றியது. ஆண்டவர் நீதியுடையவர் என்ற எண்ணம் எனக்கு எவ்வளவு இன்பம் தருகின்றது. அவர் நமது பலவீனங்களை நன்கு உணர்ந்து நமது இயற்கையின் நிலையற்ற தன்மையை தன்முன் வைத்தே தீர்ப்பிடுவார் என்பது அவருடைய நீதியின் செயல்முறையாகும். ஆகவே நான் ஏன் பயப்பட வேண்டும்? ஊதாரி பிள்ளையின் பாவங்களை அன்பு கூர்ந்து மன்னித்த எல்லையற்ற நீதியுள்ள கடவுள் அவரோடு கூட எப்பொழுதும் இருக்கும் என்மேலும் நீதியுள்ளவராக இருக்க மாட்டாரா? தாம் நேசிக்கப்பட வேண்டும் என்று எவ்வளவோ விரும்புகிறார் இயேசுநாதர் என்பதை நான் அறிந்து கொள்ள ஒரு வரம் எனக்கு 1895ஆம் ஆண்டு கிடைத்தது. அந்த ஆண்டில் ஆண்டவர் அவரை நேசிப்பதை எவ்வளவு விரும்புகிறார் என்பதை நான் அறிந்து கொண்டேன். அதையே ஒரு வரமாகவும் நான் பெற்றுக்கொண்டேன். கடவுளின் நீதிக்கு தங்களையே பலியாக்கி பாவிகள் பெற வேண்டிய தண்டனையை தங்கள் மீதே வரவழைக்கும் ஆன்மாக்களைப் பற்றி ஒரு நாள் நான் நினைத்து பார்க்கையில் அத்தகைய ஒரு பலி காணிக்கை எவ்வளவு சிறந்ததென்றும் பெருந்தன்மை உடையதென்றும் உணர்ந்து கொண்டேன். ஆனால் இத்தகைய ஒரு காணிக்கை செலுத்த என் உணர்ச்சிகள் என்னை தூண்டவில்லை. என் உள்ளத்தின் உணர்ச்சிகளையெல்லாம் தட்டி எழுப்பி ஆண்டவரை நோக்கி கீழ்கண்டவாறு நான் கூறினேன். என் அன்பார்ந்த ஆண்டவரே, உமது நீதிக்கு மட்டும்தானா பலிப்பொருட்கள் தேவை? உமது இரக்கமுள்ள அன்பிற்கும் தேவை அல்லவா? அந்த அன்பு எப்பக்கமும் புறக்கணிக்கப்பட்டும் அவமதிக்கப்பட்டும் இருக்கின்றன. எந்த உள்ளங்களில் அந்த அன்பை பொழிய நீர் விரும்புகின்றீரோ அவை படைப்பு பொருட்களை தேடிச் சென்று ஒரு வினாடி நேரத்தின் சுகத்திற்காக, அந்த இன்பத்திற்காக உம்மையே புறக்கணிக்க முயலுகின்றன. அவர்கள் உமது கரங்களில் தங்களையே ஒப்புக்கொடுக்கவும் உமது நித்திய அன்பின் புனித நெருப்பில் தங்களையே தகன பலியாக்கவும் தயங்குகிறார்கள். என் ஆண்டவரே, புறக்கணிக்கப்பட்ட இந்த அன்பு உமது உள்ளத்திலேயே மறைந்து கிடக்க வேண்டுமா?
உமது அன்பிற்கு தங்களையே தகன பலியாக்க தயாராக இருக்கும் ஆன்மாக்களை உமது உள்ளத்தில் மறைவாக கிடக்கும் எல்லையற்ற இரக்கமிக்க அன்பின் அக்கினி ஜுவாலைகளை அவர்கள் மீது நீர் திறந்து விடுவீர். இவ்வுலகத்திற்கு உரிய தண்டனை அளிக்க உமது நீதி ஆவல் கொண்டிருக்கிறதெனில், மறுபுறம் உமது இரக்கம் நிறைந்த அன்பு அந்த ஆன்மாக்களை ஈர்த்து கொள்ள எவ்வளவு ஏங்கி நிற்கும். ஏனெனில் உமது இரக்கம் ஆகாயம் வரையிலும் எட்டி நிற்கின்றது. ஓ இயேசுவே, இன்பம் மிக்க அந்த பலிபொருளாக இருக்க நான் எவ்வளவு ஆவல் கொள்கிறேன். உமது நித்திய பலிபொருளை உமது தெய்வீக அன்பினால் சுட்டெரிப்பீராக. அன்பார்ந்த அன்னையே, இவ்வாறு நான் என்னையே கடவுளுக்கு ஒப்புக் கொடுக்க நீங்கள் எனக்கு உத்தரவு தந்தீர்கள். இந்த காணிக்கையை ஒப்புக் கொடுத்த அந்த 1895 ஜூன் 9ஆம் நாளில் என் ஆன்மாவில் கொழுந்துவிட்டு பாய்ந்தது அவருடைய அன்பு வெள்ளம். அந்த தெய்வீக அருள் பெருக்கு எத்தகையது என்பதை நான் அன்று கண்டு கொண்டேன். அது எத்தகையது என்பது எனக்கும் கடவுளுக்கும் மட்டுமே தெரியும். அந்த நாள் தொட்டு அன்பு என்னை சூழ்ந்து நிற்கின்றது. அன்பு என்னில் ஊறி நிறைந்து கிடக்கின்றது. ஒவ்வொரு வினாடியும் கடவுளின் இரக்கம் மிக்க அன்பு என்னை புதியவளாக்கிவிட்டது. என் உள்ளத்தினின்று பாவம் நிறைந்த அனைத்து கறைகளையும் நீக்கி என்னை மேலும் தூய்மையாக்கி கழுவி பரிசுத்தமாக மாற்றுகின்றது. உத்தரிப்பு தலத்திற்கு நான் பயப்படுவதில்லை. பரிகாரத்திற்குரிய அந்த இடத்திற்கு புனித ஆன்மாக்களுடன் செல்ல நான் தகுதியற்றவள் என்பதை நன்கு உணர்கின்றேன். எனினும் உத்தரிப்பு தலத்தின் நெருப்பை விட அன்பின் நெருப்பே தூய்மையாக்குவதில் வல்லமை மிகுந்தது என்பதை நான் உணர்கின்றேன். அதை நன்கு அறிகின்றேன். நமக்கு பயனற்ற துன்பத்தை இயேசுநாதர் அனுப்ப மாட்டார் என்றும், நான் தற்போது கொண்டுள்ள ஆவல்களை நிறைவேற்ற அவருக்கு திருவுளம் இல்லை என்றால் அவற்றை என் உள்ளத்திலே தோன்றவிட மாட்டார் என்றும் நான் மிகவும் உறுதியாக நம்புகின்றேன். என் அன்புமிக்க அன்னையே, உமது சிறிய தெரேசின் வரலாற்றை இவ்வளவுதான் என்னால் விவரிக்க முடியும். அவள் எத்தகையவள் என்பதும் இயேசுநாதர் அவளுக்கு எதையெல்லாம் செய்தார் என்பதையும் அவளை விட மிகுதியாக உங்களுக்கே தெரியும். ஆகவே அவளுடைய துறவற வரலாற்றை இவ்வளவு சுருக்கிவிட்டதை நீங்கள் மன்னிப்பீர்கள்.
இந்த வெண் சிறு மலர் இதனுடைய வரலாறு எவ்வாறு முடிவடையும் என்பதை நான் அறியவில்லை. எவ்வாறு முடிவடையும் என்பதும் எனக்கு தெரியவில்லை. இந்த மலர் புதுமை விளங்கி பூத்து குலுங்கும் பொழுதே கொய்தெடுக்கப்படுமா அல்லது வேறு இடத்திற்கு மாற்றி நடப்படுமா என்றும் தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு தெரியும், கடவுளின் இரக்கம் அவளை எவ்விடமும் தொடர்ந்து சூழ்ந்து வரும். அவரை கடவுளுக்கு ஒப்புக்கொடுத்த அன்னையை அவள் எந்நாளும் வாழ்த்தி போற்றுவாள். அந்த அன்புமிக்க அன்னையின் கிரீடத்திலுள்ள மலர்களுள் ஒரு மலராக மகிழ்ச்சியோடு என்றும் அவள் விளங்குவாள். அந்த அன்னையுடன் ஒன்று சேர்ந்து நன்றியின் கீதத்தையும் அன்பின் கீதத்தையும் எந்நாளும் சலிப்பின்றி புதுமை இன்பத்துடன் பாடி மகிழ்வாள். இத்துடன் அன்பின் அரவணைப்பு முடிந்தது.